திருவார்த்தை அகிலத்தை வெல்லும் என்றும் திருச்சபையாய் தேவஜனம் கூடும் எங்கும். திருவார்த்தை அகிலத்தை வெல்லும் என்றும் திருச்சபையாய் தேவஜனம் கூடும் எங்கும். ஆள் போல அது தழைக்கும், அலை போல அது வளரும், ஆதவனின் சுடர் போல அகிலம் எட்டும். ஆகாயம் தொடுதூரம் தேவ புகழ் ஓங்கும், ஆகாயம் தொடுதூரம் தேவ புகழ் ஓங்கும். அற்புதம் அது தொடர்கதைதான், ஆண்டவர் அரங்கேற்றுகிறார். அற்புதம் அது தொடர்கதைதான், ஆண்டவர் அரங்கேற்றுகிறார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவருடைய திருவார்த்தை என் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் என்னை வளரச் செய்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையும் மாம்சத்திற்குரிய வாழ்க்கையும் பிரித்து பார்க்க முடியாதபடி ஒன்றுபட்டது. இரண்டிற்கும் வார்த்தை அவசியம். அதனால்தான் அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்க செய்திருக்கிறார். சரீரம் சரியாக இருக்க வேண்டும், அதே நேர நேரத்திலே ஆத்துமாவும் சரியாக இருக்க வேண்டும். அது எப்பொழுது சாத்தியமாகும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடும் பொழுது இரண்டுமே திருப்தி உள்ள ஒரு நிலையில் இருக்கும். ஒன்று திருப்தியாக இருந்து ஒன்று திருப்தியாக இல்லைன்னு வச்சுங்களேன், வளர்ச்சி குன்றி போகும், ஒழுங்கான வளர்ச்சி இருக்காது. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை அது தருகின்ற வளர்ச்சி, அதோடு மட்டுமல்லாமல் சோதனைகளிலிருந்து வெற்றி பெறுவதற்கும் வார்த்தைகள் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அநேக நேரங்களிலே இந்த வார்த்தையை நாம் என்ன பண்ணிடுறோம், அசட்டை பண்ணி விடுகிறோம். அனுதினமும் எழுந்து காலையிலே இந்த வார்த்தையை நான் உட்கொண்டு மெடிடேட் பண்ணுவது என்னுடைய ஆத்மாவுக்கு பலனுள்ளதாக இருக்கிறது. சரீரத்திற்கு நாம் உணவு உண்பது உண்பது போல எவ்வளோ அவசியமாக இருக்கிறதோ அதுபோல என் ஆத்துமா ஆண்டவருக்குள்ளே பிரியமாக இருக்கணும்னா, சரியாக இருக்கணும்னா, அது வளரணும்னா நான் என்ன பண்ணணும், பண்ண வேண்டிய காரியம் ஆண்டவருடைய வார்த்தையிலே நான் என்னை நிரப்பிக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே சோதனை உண்டு என்றால் எனக்கும் உங்களுக்கும் சோதனை என்பது எளிதானது, சீக்கிரம் வந்துடும். அதை எப்படி நம்ம மேற்கொள்வது என்பதை தான் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். சோதனை எனக்கும் வருகிறது, ஆனால் அதை ஆண்டவருடைய வார்த்தையினாலே நான் என்ன பண்ணுறேன்னா மேற்கொள்ளுகிறேன் என்பதைத்தான் லூக்கா நான்காம் அதிகாரத்திலே உள்ள அந்த வனாந்திர சோதனையிலே இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். சத்ருவானவன் என்ன ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறான் என்றால், இப்படி சோதனை வரும்பொழுது நம்மகிட்ட வந்து அவன் பேசுவான், நீ ஆண்டவரை நம்பி இருந்தேல, அவர் அன்புள்ளவர்னு சொன்ன நினச்சிக்கிட்டு இருந்தேல, அன்புள்ளவராக இருந்தால் இதை செய்வாரா? இதைத்தான் அவன் அந்த சோதனையில் ஃபஸ்ட்டை வைக்கிறான். நீர் பிலவ்டு சன், நீர் வந்து தேவகுமாரன், நேசிக்கப்படுகிற குமாரன் பிதாவால், உம்மை போட்டு அவர் இப்படி பசியாக இருக்க விடலாமா அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பையே பாதிக்கிற அளவுக்கு ஒரு சோதனையை கொண்டு வருகிறான். அதற்கு அவன் என்ன பண்ணுறான், வழியையும் காண்பிக்கிறான். ஏன்னா இதே ஏற்கனவே நடந்திருக்கு. உம்முடைய சொந்த ஜனம், அவருடைய சொந்த ஜனம் எகிப்திலிருந்து வரும் பொழுது பசியால் இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தவர் அல்லவா? அந்த ஆண்டவர் உம்முடைய பிதாவானவர், அவருடைய குமாரன் நீர், நீர் இந்த கல்லுகளை பார்த்து அப்பமாக மாறும் மாற்றும்னு சொன்னீங்கன்னா உடனே மாற்றிடுவாரே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அதை செய்யுங்க, நீங்கள் தேவ குமாரனே என்றால் அதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒரு சோதனை வைக்கிறான். அநேக நேரங்களில் நம்ம ஃபிசிக்கலையும் ஸ்பிரிச்சுவலையும் பிரித்து பார்க்குறோம். ஆனால் அது பிரித்து பார்க்கக்கூடாது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று இயந்தது, இணைந்தது. ஃபிசிக்கலையும் நான் கவ கவனமாக வச்சுருக்கணும், ச சரீரப்பிரகாரம் நான் ரொம்ப க சுத்தமாக இருக்கணும், ஆவிக்குரிய விதத்துலேயும் நான் சுத்தமாக இருக்கணும், வளரணும். இரண்டுக்கும் ஆண்டவருடைய வார்த்தை ஆதாரமாக இருக்கிறது என்பதைத்தான் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இன்னொன்று என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டவர் நமக்கு இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறதுன்னா, ஆண்டவருடைய சித்தம்தான் எனக்கு திருப்தியை ஒழிய என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றி நான் திருப்தி அடைந்து ஆண்டவருடைய சித்தத்தை மறுப்பதற்கு நான் எப்பொழுதுமே துணிய மாட்டேன் என்கிறார். என்னென்னா will of God, அதுதான் பிரைம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் அதை செகண்டரியாக கொண்டு வந்துடுறோம். தேவ சித்தத்துக்காக தேவ சித்தத்துக்காக காத்திருக்காமல் நான் என்னுடைய திருப்திக்காக, என்னுடைய ஆசைக்காக அநேக நேரங்களிலே தேவ சித்தத்தை கூட மாற்றி செய்ய துணிகிறேன். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சூழ்நிலை கடுமையாக இருந்தாலும் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படுவதுதான் ஆவல் என் பூமியிலே, இந்த பூமியிலேன்னு சொல்லி கற்றுத்தருகிறார். முதலாவது சோதனை மூலம் ஆண்டவர் வார்த்தையினாலே உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அதைத்தான் உபாகமம் புத்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இங்கு அந்த சோதனையின் ஆர்டர் வந்து மத்தேயுல சொல்லப்பட்டதுக்கும் இங்கே சொல்லப்பட்டதுக்கும் ஆர்டர் மாறுது. ஃபஸ்ட்டு சோதனை வந்து ரெண்டு மத்தேயுலையும் லூக்காவிலையும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இரண்டாவது சோதனையும் மூன்றாவது சோதனையும் மத்தேயுவுக்கும் லூக்காவுக்கும் ஆர்டர் மாறுது. ஆனால் மத்தேயு சொன்னது க சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்பதை ஒன்று யோவான் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இந்த மூன்று சோதனைகளில் என்னென்ன சோதனை வருதுன்னா, லஸ்ட் ஆஃப் ஃப்ளஷ், மாம்சத்திற்கான சோதனை, ரெண்டாவது கண்களுக்கான சோதனை, லஸ்ட் ஆஃப் ஐஸ். மூன்றாவது வாழ்க்கையை குறித்த பெருமையை குறித்த சோதனை. இது ஒன்று யோவான் மூணு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் சொல்லப்பட்ட மூன்று வரிசைகளை இதே வரிசையில் மத்தேயு எழுதியிருக்கிறார், லூக்கா கொஞ்சம் மாற்றிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் சரி, நானும் நீங்களும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவருடைய வார்த்தையினாலே நிரப்பப்பட வேண்டும். அதை தியானித்து அது தருகிற பலனோடு கூட, ஆன்மீக வளர்ச்சியோடு கூட, ஆத்தும பலனோடு கூட ஒவ்வொரு நாளையும் சந்திக்கும் பொழுது எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அதை எளிதிலே நான் என்ன பண்ண மேற்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவருடைய சந்தித்த முதல் வனாந்தர சோதனை மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அநேக நேரங்களில் வாலிபர்களுக்கு நான் சொல்கிறது தான், வேதத்தையும் ஜெபத்தையும் விட்டு விடாதீங்க. அதை விட்டுவிட்டு விட்டுட்டீங்கன்னா நீங்கள் ஸ்ப ஸ்ப ஃபிசிக்கலாகவும் சரி ஸ்பிரிச்சுவலாகவும் சரி சத்துருவானுடைய திட்டமிடுதலுக்கு, சத்துருவானுடைய உட்புகுதலுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பணிந்து போய் விடுவீர்கள். சத்துரு உங்களை ஆளுகை செய்யாதபடி ஆண்டவர் உங்களை ஆளுகை செய்யணும்னா ஜெபத்திலும் வேதத்திலும் நிலைத்திருங்க. இந்த அட்வைஸை வந்து வாழ்க்கை முழுசும் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இயேசுவே நமக்கு மாதிரி. அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருவாராக. ஆமேன்.